Uyirnaadi Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.
வேளாண்மை பொறியியல் துறை மற்றும் வேளாண்மை துறையின் மூலமாக நீடித்த நிலையான மானாவாரி மேம்பாட்டு திட்டம் அப்படி MSDA mission on sustainable dryland agriculture அப்படிங்கிற ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுது. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் இது செயல்படுத்தப்படுது. இந்த திட்டத்தின் மூலமாக அந்தந்த மானாவாரி பகுதிகளில் விளையக்கூடிய பொருள்களையோ அல்லது தண்ணீரின் இறவை பாசனம் மூலமாக தண்ணீர் கொடுத்து வளர்க்கக்கூடிய பொருள்களை மூலமாக அந்த பொருட்களை பயன்படுத்தி அதை மதிப்பு கூட்டி பொருள்களை உற்பத்தி பண்ணி அதை விற்கணும் அப்படிங்கிறது தான் அரசின் திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக அதிகபட்சம் 10 லட்ச ரூபாய் வரையிலும் உங்களுக்கு மானியம் கிடைக்கிது. உங்களுடைய பங்களிப்பாக என்ன இருக்கணும்னா இடமும் அதற்கான மின் இணைப்பும். உதாரணத்திற்கு அதோட காசு, அதோட செலவு எவ்வளோ வரும் அப்படின்னா உத்தேசமாக ஒரு 3.5 லட்ச ரூபாய் வருங்க. அதாவது ஒரு தொழிலை நடத்துறதுக்கான முதலீடும் இபி கனெக்ஷன் வாங்குறதுக்கும் சேர்த்து ஒரு 3.5 லட்ச ரூபாய் செலவு வருது அப்படின்னு ஒரு செயல் திட்டத்தை காட்டுனீங்க அப்படின்னா அந்த ஒரு செயலுக்கான மொத்த தொகை வந்து 13.5 லட்ச ரூபாய் அப்படி வருதுன்னா 10 லட்ச ரூபாய் அரசாங்கம் மானியமாக தரும், 3.5 லட்ச ரூபாய் உங்களுடைய பணமாக இருக்கும். உதாரணத்திற்கு இப்போ ஒரு பகுதியில் வந்து அதிகமாக தேங்காய் விளையுது. அந்த தேங்காயை வந்து நம்ம பிழிஞ்சு எண்ணெய் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பிழியக்கூடிய காய வைக்கக்கூடிய அமைப்பு, அடுத்து வந்து பிழியக்கூடிய எந்திரம், அதை வடிகட்டுறது, பாட்டில் பண்ணுறது, பேக் பண்ணுறது, அப்படி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா இதோட மொத்த கூட்டுத்தொகையும் ப்ளஸ் கூட்டுத்தொகையோடு உங்களுடைய இடத்திற்கான இடத்தை நிர்மாணிக்கிறதுக்கான காசு ப்ளஸ் உங்களுடைய இபி கனெக்ஷன், அது வந்து ஒரு 15லேருந்து 25 HP தேவைப்படும். அதுக்கான மின் இணைப்பு பெறுவதற்கான வழிகள் அதெல்லாம் அரசாங்கமே பார்த்துக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னா மாவட்ட நிர்வாகம் மூலமாகவே சொல்லப்பட்டு உங்களுக்கு வந்து இபி கனெக்ஷன் கிடச்சிரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு 13 லட்ச ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு செயல் திட்டம் நீங்கள் போட்டு தர்றீங்கன்னா உங்களுக்கு 10 லட்ச ரூபாய் மானியம் கிடைக்கும். இது வந்து என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, எண்ணெய் பிழியக்கூடிய இயந்திரங்கள், மாவு தயாரிக்கக்கூடிய இயந்திரங்கள், மாவாக மாற்றக்கூடிய இயந்திரங்கள், அதை சலிக்கக்கூடியது, கால்நடை தீவனம் நாமே தயாரிக்கக்கூடிய வகையிலான இயந்திரங்கள், பல்வேறு வகையிலான பவுடர்கள், அதாவது பல்வேறு வகையிலான பொடிகள் தயாரிக்கக்கூடிய இயந்திரங்கள், மூலிகை மூலமாகவோ அல்லது கீரைகள் மூலமாகவோ, அல்லது இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் எதெல்லாம் பார்க்குறீங்க கடைகளில், அந்த பவுடராக இருக்கிறது எதெல்லாம் பவுடராக இருக்கோ அந்த மாதிரி உருவாக்கக்கூடிய பாக்கெட்டில் போட்டு வெளியில் வரக்கூடிய அளவிலான பேக்கேஜிங்னு சொல்லக்கூடிய பாக்கெட்டில் போட்டு அதை மார்க்கெட்டில் கொண்டு வந்து கொடுக்குற வகையிலான அனைத்து மிஷின்களும் சேர்த்த மொத்த தொகை வந்து உங்களுக்கு 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ள மிஷின் வந்து இலவசமாக அரசாங்கம் மூலமாக கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு இடமும் இபி பவரும் வாங்கி தர்றதான். அப்படி கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த திட்டம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் இளம் விவசாயிகளுக்கு மிகவும் பெரிய லாபகரமாக இருக்கும். இதை முக்கியமாக டெல்டா பகுதி விவசாயிகள் வந்து கையில் எடுக்கலாம். ஏன்னா கஜா புயலில் வந்து நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோங்கிறப்ப இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்ச தேங்காய்களை நம்ம வந்து மதிப்பு கூட்டி விற்கிறதும், அந்த பகுதியில் சிறுதானியங்களை அதிகமாக விளைவிச்சு அதை வந்து மதிப்பு கூட்டி கால்நடை தீவனமாக மாற்றி பிற பகுதிகளுக்கும் கொடுக்கறது நம்மளுடைய செயல் திட்டமாக இருக்கலாம். ஏன்னா கடல் பகுதி, கடலோர மாவட்டங்களில் கடல் இது உப்பு நிலத்திலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சிறுதானியங்களை கால்நடை தீவனமாக மாற்றுறதுக்கு நிறைய செயல் திட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் கூட சொல்லித்தர்றோம் நாங்கள். ஆனால் அதை வந்து நம்ம செயல்படுத்த வேண்டியது நம்முடைய அடிப்படை கடமை. நன்றி.
Uyirnaadi Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.